கரூரில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பிரச்சார நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இதுவரை நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் இதுகுறித்து தமிழக வாழ்மை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் இதெல்லாம் என்ன இதெல்லாம் இதெல்லாம் விஜய்க்கு அழகா இது மூச்சு விட முடியாம தண்ணி கொடுக்காம உணவு இல்லாம அந்த மக்கள் சாகடிப்பீங்களா தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்க மேலோட்டமாக இந்த வழக்கை கையாள கூடாது தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு காவல்துறை இயக்குநர் டிஜிபி இதில் வந்து தீர ஆராய்ந்து விஜய் இருந்தாலும் நடிகர் விஜயாக இருந்தா என்ன அவர் என்ன இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் விஜய் மீது வழக்கு பாயாதா நீங்க இருக்கும் எங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே விமான நிலையத்தில் கேட்கறாங்க ஓடி போய் கேக்குறாங்க முப்பது பேர் இறந்துட்டாங்களே சார் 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 இதுக்கு என்ன சார் சொல்றீங்க கருத்து சொல்லுங்க இல்ல இரங்கல் தெரிவிக்கிறீங்களா ஏதாவது வாய தரங்கன்னு கேக்குறாங்க கொடிய கட்டி விஜய் படத்தை ஒட்டி அந்த நடு கூட்டத்தில் ஊர்வலம் ஓடுறாங்க அந்த அவசியம் என்ன அதை வந்து ஒரு தொலைக்காட்சி நேரடியாக தடுத்து நிறுத்துறாங்க அதை நிறுத்தி உள்ள பார்க்கும்போது நாங்கள் தனி பாட்டில் வச்சுட்டு சர்வீஸ் பண்ண வந்தோம் அப்படின்றாங்க இதெல்லாம் அனுபவிச்சிருக்க கூடாது விஜய் தொண்டர்கள் விஜயினுடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அதுக்கு பிறகு இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்த பிறகு பொதுமக்கள் ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொல்லி பொதுவான ஆம்புலன்ஸ் வராது வருது கொடி கட்டாத பொதுமக்களை ஏற்றி உயிரை காப்பாற்றுறதுக்கு வர ஆளு ஆம்புலன்ஸ் அந்த ஆம்புலன்ஸை போய் விஜய் ரசிகர்கள் அடிச்சு கண்ணாடியை உடச்சுன்னு நூறுக்குறாங்க மூணு ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்து படுகாயம் முற்று ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அது அத்தனை முன்னணி தொலைக்காட்சிகளும் யூடியூப் சேனல்களும் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருப்பாங்க இன்னும் கேட்க போனால் விஜய் எந்த தொலைக்காட்சி யூடியூப் சேனல் ப்ரொமோட் பண்ணுறதோ அதே யூடியூப் சேனல் அதை அதையும் அந்த செய்தியும் வெளியிட்டிருக்காங்க ஆக இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவியலித்தனமான மோசமான ஒரு நிகழ்ச்சி மின்சாரத்தை நிறுத்திட்டாங்கன்றாங்க அது முழுக்க முழுக்க தவறு அது எல்லா தொலைக்காட்சியும் படம் பிடிச்சிருக்காங்க எல்லா விளக்குகளும் எரி அதெல்லாம் உடச்சி உள்ளே போகிறாங்க அது அனல் வெப்பம் அதிகமாக வீசக்கூடிய ஒரு இடம் அந்த இடம் அந்த இடத்துல உள்ளே போய் அங்கே நின்று அங்கே மயக்கம் போட்டு சில பேர் உயர்ந்திருக்காங்க அது எந்த ஒரு உயர்நீதிமன்றம் சொன்ன வழிகாட்டுதல் முறை கிடையாது காவல்துறை வகுத்தளித்தால் இத்தனை கண்டிஷன் போடுறீங்களே எங்களுக்கு கர்ப்பிணி பெண்களை வா வர வரக்கூடாதுன்னு நாங்கள் எப்படி சொல்ல முடியும் குழந்தைகளை அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் எப்படி சொல்ல முடியும்னு நீங்கள் ஹைகோர்ட்டில் கவுண்டர் பெட்டிஷன் போடுறாங்க தமிழக வெற்றி கழக அட்வொகேட்டு இதெல்லாம் என்ன என்ன ஒரு இதெல்லாம் நியாயமா சொல்லுங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளோ முட்டாள்களாக நினைக்கிறீங்களா உங்களை ரசிகர்கள்மும் உங்களை கொண்டாடலாம் ரசிப்பு தன்மை உள்ள பொதுமக்கள் அந்த இடத்துக்கு பார்க்க வரலாம் அங்கே வந்து பார்க்க வந்த கூட்டம் ஒரு ஐம்பதாயிரம் பேர்னால் அந்த கரூர் மாவட்டத்தில் மீது இருபது லட்சம் பேர் இருக்காங்க அப்போ இருபது லட்சம் தமிழக மக்களும் அந்த மாவட்டத்தில் முட்டாள்களா அதை தொடர்ச்சியாக நாங்கள் சொல்கிறோம் தமிழ்நாட்டில் அரசியல் அனுபவம் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் மூத்த பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் எல்லாம் படித்து படித்து சொல்கிறாங்க அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கூட்டமாக இல்லை ஒரு ரசிகர் கூட்டமாக இருக்கிறீங்க ஒரு தலைமை பண்புக்குரிய பண்புகள் கிடையாது பத்திரிக்கையாளர்களை போய் செய்தி சேகரித்து செய்தி வெளியிட்ட விட மாட்டேன்றீங்க அங்கே போய் டான்ஸ் ஆடுறீங்க அவங்க கழுத்தில் தொண்டை போட்டு முறுக்கிறீங்க ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடித்து கை காலம் முறுக்கிறீங்க ஆம்புலன்ஸை அடித்து கண்ணாடிலாம் உடைக்கிறீங்க ஆ மின்சார கம்பிகள் மேலே ஏறி தொங்குறீங்க இதெல்லாம் என்ன இது இப்படிப்பட்ட ஒரு தற்கூரி கூட்டத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் யாராச்சும் ஒருத்தவங்க எழுதுனாங்க அப்படின்னா உடனே எங்களை தற்கூரி கூட்டம்னு சொல்லிட்டீங்க உடனே எங்களை அணில் கூட்டம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு அந்த தலைவர்களை போய் அடிக்கப் போகிறீங்க இன்றைக்கி வந்து சீமான் வந்து அந்த மருத்துவமனைக்கு பார்க்க போயிருக்கிறாரு அவரை இன்னைக்கு சூழ்ந்துக்கிட்டு ரொம்ப அசிங்கசீக்கமான வார்த்தைகளால் ரசிகர்கள் திட்டுறீங்க மருத்துவமனைக்கு இப்போ அமைச்சர்கள் வந்து அமைச்சர்களை விமர்சனம் பண்ணுறீங்க அரச முதலமைச்சரை விமர்சனம் பண்ணுறீங்க காவல்துறை நண்பர்களை விமர்சனம் பண்ணுறீங்க பத்திரிகை யூடியூபர்கழங்களை மடக்கி வச்சு மிரட்டுறீங்க இதெல்லாம் என்ன இதை இதாக ஒரு பண்படுத்தப்பட்ட கூட்டம் இதாக ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குரிய மாண்பு நேற்றுக்கு இந்த சமூகம் நடக்குது அவர் கண் முன்னால் அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து சாவறாங்க பத்திரிக்கைங்க கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க அதை கிஞ்சித்தும் கவலைப்படாமல் நீங்கள் ஒரு பெருவும் கூட்டத்தை உங்களோடைய அப்படி இஞ்சி போய் இஞ்சா நகர்த்தி கூப்பிட்டு வரீங்க எந்த பாயிண்ட்டில் நிறுத்தி பேசணுமோ அந்த போய் நிறுத்தி பேசின பிறகு அந்த கூட்டத்தை கழிச்சி அனுப்பணும்ல அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகிக்கு மாவட்ட செலவாகி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்ல இப்போ அதை கொடுக்காமல் நீங்கள் மட்டும் ஒரு பெருவம் கூட்டத்தை அதுவும் அங்கே கரூரில் யாரோ ஒருவருக்கு நீங்கள் சவால் விடணும் அதை அவரை விட இங்கே நாங்கள் பெரிய செல்வாக்கானவர்கள் காட்டணுங்கிறதுக்காக சேலத்துலேருந்து ஐயாயிரம் பேர் போயிருக்காங்க அதில் ஒருத்தர் இறந்துருக்கிறாரு புதுக்கோட்டையிலேருந்து போயிருக்காங்க தஞ்சாவூர்லேருந்து போயிருக்காங்க திருச்சியிலேருந்து போயிருக்காங்க திண்டுக்கல்லேருந்து போயிருக்காங்க இந்த தான் ஒரு ஒரு உயிர் பழியாக இருக்குது இதெல்லாம் என்ன இதெல்லாம் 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 விஜய்க்கு அழகாக இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது திரைப்புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல்லை மூச்சு இல்லாமல் மூச்சு விட முடியாமல் தண்ணி கொடுக்காமல் உணவு இல்லாமல் அந்த மக்கள் சாகடிப்பீங்களா உயர்நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு நீதியரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்போ தான் தமிழ்நாட்டில் இதுமாரி பள்ளிகள் இருக்காது ஏன் தமிழ்நாட்டில் இதுமாரி அம்மையா ஜெயலலிதாவுக்கு கூட லட்சக்கணக்கான பேர் தலைவர் எம்ஜிஆருக்கு கூட இல்லையா பேரஞ்சர் அண்ணா போது நான் இது வரைக்கும் இந்தியாவுடைய வரலாற்றிலே இல்லாத ஒரு கூட்டம் கூடியதாக இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகியிருக்கு அங்கெல்லாம் இதுமாரி சாவுகள் ஏற்பட்டதா ஏன் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை நீட்பது மீட்பதற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு மொழி நாளில் பத்து லட்சம் பேர் ஒரே நாளில் திரண்டார்கள் இப்படி தள்ளுமொழி ஏற்பட்டதா இப்படி வந்து மூச்சுத்திற்குள் ஏற்பட்டதா ஒரு நாகரிகமற்ற பண்பாடற்ற ஒரு கூட்டம் இப்போ ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை ஒரு அரசியல் தலைவர் சொன்னாங்கன்னா உடனே ஒரு ஆயிரம் பேர் பின்னோட்டத்தில் அவனை அப்படி இப்படி அம்மாவை பற்றி அக்காவை பற்றி மனைவி பற்றி குடும்பத்தை பற்றி ஏறுவது அரசியல் தலைவர்கள் இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போனால் அவங்கள திட்டுறது இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வளர்த்து அதை தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற போகிறீங்களா இன்றைக்கி விஜய் அவர்களே முதல்ல தமிழ்நாடு முழுக்க அவங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு அவங்கள அரசியல் படுத்துங்க நகரம்னா என்ன ஒன்றியனா என்ன பேரூராட்சினா என்ன மாவட்டம்னா என்ன அப்படி கூட்டு வச்சு பொறுப்புகளை போட்டு அவங்க அவங்க அழைச்சிட்டு வர்ற தொண்டர்களை குடி இல்லாமல் சரக்கு இல்லாமல் கஞ்சா அங்கே எல்லாம் இன்றைக்கி தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாங்க வந்தவங்க பூரா குடிச்சிட்டு இருந்தான் எல்லாரும் போதியில் இருந்தாங்க ஆ இளைஞர்கிட்ட எங்களால் போகவே முடியல அதில் யாரோ ஒரு சில இளைஞர்கள் குடிக்காம இருந்தவங்க தான் எங்களை தூக்கி காப்பாற்றுனாங்கன்னு எல்லாம் இன்றைக்கி தொலைக்காட்சியில் கா நேற்று இரவுலேருந்து ஓடிக்கிட்டே இருக்குது அந்த பொதுமக்களுடைய குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் அந்தவன் பெரும்பான்மையாக குடிகாரனாக இருந்தான்றாங்களே ஆ ஒரு குடிகாரத்தை கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஷோ காட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் இல்லை இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் மேலோட்டமாக இந்த வழக்கை நீங்கள் கையாளக்கூடாது தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு காவல்துறை இயக்குனர் டிஜிபி இதில் வந்து தீர ஆராய்ந்து விஜியாக இருந்தாலும் நடிகர் விஜயாக இருந்தால் என்ன அவர் என்ன இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரே விஜய் மீது வழக்கு பாயாதான் புஷியானந்த் மீது வழக்கு பாயுமா நிர்மல் குமார் மீது வழக்கு பாயுமா அப்போ விஜய் என்ன சட்டத்துக்கு உட்படாத பெரிய வந்து குறிச்சு வந்த தலைவர் அவரு நாற்பது உயிருக்கு அவருக்கு பொறுப்பு இல்லையா யாராக இருந்தாலும் தவறு செய்து கடவுளே இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பது போல இங்க விஜயனுடைய தவறு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஸ்பீட் முதல் பாயிண்ட்ல அவர் இருக்கணும் அவர் விமானத்துக்கு வந்ததே எட்டு நாற்பத்தஞ்சு எட்டு மணி நேரம் காலதாமதமாக ஏன் வந்தீங்க அப்போ உங்களை பார்க்குறதுக்கு உங்கள் ரசிகர்கள் வந்து அங்கே கிடதானே பொதுமக்கள் வந்து கிடதானே அவனுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு உணவு ஏது தண்ணி ஏது அங்கே சொல்லுங்க அந்த ஏற்பாடுகளை செஞ்சீங்களே இதுக்கு தான் நான் வந்து ஒரு வருஷமாக அடிச்சுக்கிறேன் இந்தமாரி ரோட் ஷோவுக்கு அனுமதிக்காதீங்க தயவு செய்து இப்போ மாநாடுகள் மாநாட்டுக்கு அவங்க ரசிகர்கள் விபத்தில் ஏற்பட்டாங்க ஆறு பேர் செத்து போனாங்க விக்கிரவாண்டி மாநாட்டப்போ ஏற்கனவே உங்களுக்கு மீது அதில் விமர்சனம் இருக்குது இந்த ஆறு பேர் குடும்பத்துக்கு ஒரு உதவி பண்ணலை அந்த சாவுக்கு போகல அந்த குடும்பத்துக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லலை மதுரை மாநாட்டுக்கு வந்தவங்க மூணு பேர் செத்து போயிட்டாங்க போய் ஒரு ஆறுதல் சொல்லலை குடும்பத்தை போய் பார்க்கல இப்போ எங்கள் கட்சிக்காரரு கிருஷ்ணகிரி நகர செயலாளர் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிட்டார் நான் என்னுடைய சின்ன கட்சி வளர்ந்து வர கட்சி என் தகுதிக்கு எங்கள் நிர்வாகிகளோடு நாங்கள் சேர்ந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா போய் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஆறுன்னு சொல்லிவிட்டு பிள்ளைங்கள நல்லா படிக்க வைங்கம்மா நான் இருக்கிற பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன் இப்போ கட்சிக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகல எங்கள் சங்கர் இறந்துட்டார் இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு ஒட்டுமொத்த இந்த இருந்து நூற்றுக்கணக்கான வாகனங்களை நிர்வாகிகள் போய் ஆறு சொல்லிவிட்டு இப்போ பத்திரிக்கையாளரை சந்தித்து அவருடைய கொலைக்கு காரணமானவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்படணும் அப்படி இல்லை இந்த வழக்கை சிபிஐக்கு கேட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் முறையீடு இருக்கிறேன் அப்போ நாங்கள் இன்றைக்கி ஒரு சின்ன கட்சிகள் கூட தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு ஆபத்துனா போய் பார்க்குறாங்க ஆறுதல் சொல்கிறாங்க நேரடியாக போகிறாங்க ஆனால் நீங்கள் நாளைக்கு முதலமைச்சரில் தான் செஞ்சாய்ச்சி கோட்டையில் தான் நான் உட்காருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தேரில் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அறுதிட்டு உறுதியாக சொல்கிறேன் நீங்கள் ஏன் அந்த தாலி எடுத்த தாய்மார்களுக்கு ஆறுதல் சொல்ல போகல இங்க நீங்க இருக்கும் போதே எங்க பத்திரிக்கையாளர்கள் எல்லாருமே நேற்று விமான நிலையத்தில் கேட்கறாங்க ஓடி போய் கேட்கறாங்க முப்பது பேர் இறந்துட்டாங்களே சார் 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 இதுக்கு என்ன சார் சொல்றீங்க கருத்து சொல்லுங்க இல்லை இரங்கல் தெரிவிக்கிறீங்களா ஏதாவது ஒன்று வாயை தரங்கன்னு கேட்கறாங்க திரும்பி கூட பார்க்காத நான்காவது தூண் இந்த நாட்டுடைய இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்து நான்காவது தூண் அந்த தூனை புலந்தழிட்டு நீங்கள் போய் தனி விமானத்தில் நேற்றுக்கு அங்கே இருந்து நீங்கள் வர்றதுக்கு எட்டு மணி நேரம் நகர்ந்து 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 ஊர் வரீங்க இன்னைக்கு எப்படி நாற்பது நிமிஷத்தில் நீங்கள் சென்னைக்கு போய் சேர்ந்தீங்க எப்படி போனீங்க தனி விமானத்தில் அப்ப என்ன யாருக்கிட்ட ஷோ காட்டுறீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஒரு சினிமா மோகத்தில் கட்டுண்டு கிடக்கிறான் ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக தமிழர்களுடைய உயிரை பழி போவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழ்நாட்டில் இருக்கிற நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழர் அமைப்புகளை தமிழ் தேசிய அமைப்புகளை பெரியார் இயக்கங்களை ஒருங்கிணைத்து நாங்கள் அமைப்பு நடத்துகிறோம் இந்த சாதி மத கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு தமிழ் சமூகத்தின் எந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு இருக்கும் எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம் இன்றைக்கி எங்கள் தமிழ் மாணவர் அமைப்புகள் இன்றைக்கி அங்கே விஜய் வீட்டுக்கு முன்பு போய் தமிழ்நாட்டில் இருக்க அவங்க எந்த அரசியல் கட்சியும் சாராதவங்க தமிழ் அமைப்புகள் போய் இதை கண்டனம் தெரிவித்து இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க பல்வேறு தமிழ் அமைப்புகள் இன்றைக்கி அறிக்கை கொடுத்துருக்குறாங்க எதற்கும் வாய் திறக்கிறது இல்லை போய் பனை ஊரில் கேட்ட சாத்திக்கிட்டு உள்ள போதுமா ஆ இதில் வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகம் பத்திரிகை நண்பர்கள் விஜய் எழுந்து விட்டார் குளித்து விட்டார் பாத்ரூம்லேருந்து வெளியே வந்து விட்டார் இப்படிலாம் நீங்கள் செய்தி போடுறீங்க ஒரு நடிகனுக்கு ஒரு தூக்கி வச்சு ஒரு கொண்டாடுறது ஒரு அளவு இல்லை நாட்டுடைய ஊடக பத்திரிக்கை துறைக்கு பொது வரைக்கும் டிவியை திறந்தா விஜய் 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 அதுவும் காலையில் ஒரு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய தொலைக்காட்சி விஜய் எழுந்து விட்டார் வெளியே வந்து விட்டார் காரில் ஏறி விட்டார் விமானத்தை அடந்து விட்டார் தனி விமானத்தில் அமர்ந்து விட்டார் தனி விமானம் டேக்கப் ஆகுறது பாருங்கள் இதோ எங்களுடைய ரிப்போர்ட்டர் அப்படியே களத்திலிருந்து அப்படியே நேரடியாக காட்டுகிறார் இதெல்லாம் பத்திரிக்கை தர்மமா இதெல்லாம் பத்திரிக்கை ஊட இந்த பத்திரிக்கை முதலாளியை கேட்குறேன் சம்பளத்துக்காக அப்பாவி இந்த பத்திரிக்கை ஊழியர்களை நாலு மணிக்கு மூணு மணிக்கு பனைவு தோட்டத்தில் போய் காத்து கிடக்க வைக்கிறீங்க தனி மன்றத்தில் போய் இறங்குற அத்தனை பத்திரிகையாளர்கள் பின்னடியே ஓடுறாங்க ஆ அவங்கள ஒரு சக மனிதனாக கூட மதித்து திரும்பி ஒரு வார்த்தை பேசலை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களை ஆளுறதுக்கு ஆசைப்படுறீங்க தமிழ்நாட்டுடைய மக்களுடைய இன்பத்தில் துன்பத்தில் துயரத்தில் வாழ்வில் சாவில் எல்லாத்துலேயும் வந்து நிற்கணும் நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து அரசியல் கட்சிகள் இன்னைக்கு திமுக அண்ணா திமுக இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அப்படி பங்காற்றி தான் வந்திருக்காங்க நீங்க கம்யூனிஸ்ட்லிருந்து எல்லா கட்சிகளும் ஆனால் நீங்கள் சொந்த தொண்டை செத்து செத்து வந்து விமானம் ஏறி பாதுகாப்பாக போய் வீட்டில் இறங்குறீங்க நீங்கள் திருச்சியில் தனிமனித்த ஏற போறீங்க பத்திரிகையாளர்கள் அவ்வளோ அவ பேர் உங்கள் பிண்டையை தொருத்திக்கிட்டு ஒடியாந்து கேட்குறான் ஒரே ஒரு வார்த்தை வாய் தரங்க அப்படின்னு பயில் சொல்றதுக்கு ஆக இந்த இந்த மாதிரியான நடிகர்களுக்கு பின்னால் போகின்ற என் தமிழ்ச் சமூகம் தான் குற்றவாளி தமிழர்கள் தான் குற்றவாளி பொதுமக்கள் தான் குற்றவாளி விஜய் விஜய் முதல் குற்றவாளி இல்லை இந்த நான் கேட்குறேன் உங்களை பச்சை குழந்தைகள் தூக்கிட்டு யார் உங்களை போக சொன்னேன் கற்பிணி தாயோடு உங்களை யார் சொன்னேன் பத்து ஒம்பது மாதம் நிறமாதி கற்பனையை விட்டுட்டு விஜயை பார்க்கறதுக்கு அவன் கனவு ஏன் வந்தான் வயதான தாய்மார்கள் ஏன் வராங்க ஆ இதில் வேறு காவல்துறையை குறை சொல்கிறது நீங்கள் சினிமாக்காரன்லாம் கட்சி ஆரம்பிப்பீங்க ஒரு நூ தமிழ்நாட்டில் நூற்றி எண்பத்தி ஆறு அரசியல் கட்சி இருக்கும் மக்களை மக்களை பார்க்குற மாணவர்களை பார்க்குற தொழிலாளர்களை பார்க்குற மீனவர்களை பார்க்குற விவசாயிகளை பார்க்குற காவல்துறை ஒரு ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்து ரோட் ஷோ நடத்திங்க உங்களுக்கு ஐநூறு போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸு ஒரு எடிஜிபி ஒரு ஐஜி ரெண்டு எஸ்பி ஐம்பது இன்ஸ்பெக்டரு எழுபத்தஞ்சி சப் இன்ஸ்பெக்டர் ஐநூறு காவலர்கள் நேற்றுக்கு விஜய்க்கு பாதுகாப்பு ஏன்னா என்ன அரசாங்கத்துக்கு பணமாக கெட்டுக்கார் விஜய் ஆ சொந்த இப்போ நாங்களாம் கட்சி நடத்தலாம் எங்களுக்கு தமிழர் படை தொண்டர் படை சொந்த தொண்டர்களை வச்சு நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் ஒவ்வொரு கட்சிகளும் அப்படி தான் உங்களுக்கு இப்போ இன்னைக்கு ஏடிஜிபி எல்லாண்டோ திரு டேவிட்சன் ஆசீர்வாதங்களுக்கு பத்திரிகையாளர் சந்தித்து சொல்லிருக்காங்களே ஒவ்வொரு நான் எத்திரிக்கை போலீரை பாதுகாப்பை நிறுத்தணும் ஒரு ஒரு போ ஒரு ஒரு ரோட் ஷோலேயும் ஐநூறு பேர் முந்நூறு பேர் நானூறு பேர் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு புள்ளிவரத்தோட அறிக்கை கொடுக்குறாரு இதுக்கு என்ன உங்ககிட்ட பதில் இருக்குது கர்ப்பிணி பெண்ணை வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து எங்கள் விஜயை பார்க்கறத நாங்கள் தடுக்க முடியாதுன்னு நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து அரசு இப்போ நீதிமன்றம் போட்ட வழக்கில் நீதிபதிக்கு நீங்கள் பதில் கொடுக்குறீங்க இது நியாயமா அப்போ என்ன உங்களுடைய நோக்கம் உங்களுக்கு பெரிய இமேஜ் இருக்குது கற்பனை இருந்தாலும் எங்களை வந்து பார்ப்பாங்க எங்கள் தலைவரை குழந்தைகளாக இருந்தாலும் எங்கள் தலைவரை பார்க்கணுன்னு விரும்புது இப்போ இப்போ நாற்பது உயிர் செத்து போச்சு யார் விட்டு தாலி அறுக்கப்பட்டிருக்கு இதுக்கு யார் நீதி சொல்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் இதை தானாக முன்வந்து விசாரித்து இதற்கு ஒரு சரியான நீதியை தர வேண்டும் இல்லை என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக இந்த மக்களை விழிப்புணர்வு பெறுவதற்கான பிரச்சாரங்கள் தான் ஈடுபட்டிருக்கிறோம் தொடர்ந்து இந்த சினிமா என்னங்க கே உலகத்தில் எந்த நாட்டிலங்க உண்டு ஏதோ ஒரு கதாநாயகம் படம் நூறு நாள் ஓடணுங்கிறதுக்காக ஆடையை முழுக்க அவுத்து போட்டு வேப்பலையை கட்டிக்கிட்டு இவன் அங்க பிரதேசம் பண்ணுறான் திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிறான் பயணிக்கு காவடி தூக்குறான் அகல் குத்திக்கிறான் உலகத்தில் எந்த நடிகம் படம் வேணும்னு இப்படி பண்ணிக்கிறாங்க குஷ்புக்கு கோயில் கட்டுறான் நயன்தாராவுக்கு செல வைக்கிறான் இந்த முட்டாள் மடையர் கூட்டமாக என் தமிழ் கூட்டத்தை மாற்றியது இந்த நடிகர்கள் இதெல்லாம் தவறு நீங்கள் அஜித் என்கிற ஒரு நடிகர் தான் சொல்லியிருக்கார் எனக்கு ரசிகர் மன்றம் வச்சு எனக்கு பாலபிஷேகம் பண்ணி எனக்கு அவுட் வச்சு உங்களுடைய வாழ்க்கை தொலைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் நடிகர் சத்யராஜ் சொல்லியிருக்கார் மீது எந்த நடிகனாச்சும் சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு என் ஏன் வ நீங்கள் வராதிங்கன்னு இல்லை நீங்கள் வராமல் விட்டுட்டு போங்க மக்கள் உங்களை பார்க்க வந்து மக்களுக்கு அவசரம் எத்தனை பேர் தொழிலாளிகள் வேலைக்கு போக முடிலை ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல உங்களுடைய ஒவ்வொரு ரோட் ஷோவிலையும் எவ்வளோ போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது எவ்வளோ பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது நீ மக்களை நேசிக்கிற தலைவனாக என்னால் பாதி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வருது நான் இந்த பயணத்தை ரத்து செஞ்சுக்கிறேன் நான் வந்து தொலை இப்போ இங்கிலாந்தில் லண்டனில் அமெரிக்காவில் ஒன் டு ஒன்று நேரடியாக வேட்பாளர்கள் உட்கார வச்சு நான் வந்தால் என்ன செய்வேன் நீ வந்தால் என்ன செய்வேன் இன்றைக்கி ரிப்பப்ளிக் டிவி போன்ற மிக பெரிய அகில இந்திய அளவிய தொலைக்காட்சிகளை உட்காந்து ஒன் டு ஒன் நேர்காணல் வச்சு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுறாங்க வரைக்கும் கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு என்றைக்காவது ஒரே ஒரு நாள் பத்திரிகை ஊடக நண்பர்களை திரு விஜய் அவர்கள் சந்திச்சிருப்பாரா அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் அளித்திருப்பாரா பத்திரிகை ஊடகங்களை சந்திக்க மாட்டீங்க செத்து போன குடும்பத்துக்கு ஆறுகள் சொல்ல மாட்டீங்க தமிழ்நாட்டில் ஏற்படுற மக்களுடைய பிரச்சனைகளுக்கு போராடுறதுக்கு வீதிக்கு வர மாட்டீங்க ஆனால் முதலமைச்சர் இருக்க மட்டும் உங்களுக்கு கொடுக்கணும் இதுக்கு நீங்கள் ஒரு ஐடி விங்கை உருவாக்கி இதை விமர்சனம் செய்கின்ற அரசியல் தலைவர்களை நீங்கள் உள்ள கழிவு கழி ஊற்றத்துக்குன்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவீங்க ஆஸ்பத்திரிக்கு ஆறுதல் போக வர சொல்கிற அமைச்சர்களை முதலமைச்சரை அரசாங்கத்தை காவல்துறையை வருவாய்த்துறையை இபி டிபார்ட்மெண்ட்டை அதிகாரிகளை நீங்கள் மிரட்டுவீங்க இது என்ன இது ஒரு ஒரு தந்தோன்றி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு தமிழுக்குரிய மாண்பை தமிழுக்குரிய கலாச்சாரத்தை பண்பாட்டை நாகரிகத்தை தொன்மையை வரலாற்றை அத்தனையும் குட்டிச்சவராக்கிற வேலையில் இந்த சினிமா கூத்தாடித்தனங்கள் செய்கிறார்கள்

இப்போ எங்கள் கட்சியினுடைய குமார் கூட எங்கள் லைஃப் த்ரெட்டர் இருக்குன்னு நாங்கள் பாதுகாப்பு கேட்டு எஸ்பிக்கு மனு கொடுத்துருக்கோம் ஒரு போலீஸ்காரங்களை நியமிக்கிறது துப்பு கிடையாது ஆனால் எதுக்கு விஜய்க்கு நீங்கள் ஆயிரம் போலீஸ் போடுறீங்க எதுக்கு விஜய்க்கு ஐநூறு போலீஸ் போடுறீங்க இன்னைக்கு விஜய் நாற்பது பேர் செத்து கிடக்குன்னா போனோம் கிடக்குதுங்க விஜய் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் தலைமையில் பாதுகாப்பு விஜய் வீட்டுக்கு இந்திய துணை ராணுவம் பாதுகாப்பு அப்போ விஜயனுடைய ஒரு உயிர் தான் முக்கியமா ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் உயிர் முக்கியம் இல்லையா விஜய் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க ஆமா அவருடைய பேச்செல்லாம் அப்படி தான் அமையுது ஆமா அதான செய்யிருக்காரு அதான இப்ப உண்மை வெளியே வருது இப்படி இல்லைன்னா அவருடைய விமானம் மட்டும் தனியா எந்த விமான நிலையத்திலும் ஏறி இறங்குறதுக்கு அனுமதி எப்படி கொடுக்கலாம் ஸ்பெஷல் பாதுகாப்பு பிரைம் மினிஸ்டர் வைஸ் பிரசிடண்ட் பிரசிடண்ட் சிஎம் கூட இல்லை நம்ம சிஎம் கூட இல்ல அந்த பிரிவுல இப்ப எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம் பணம் இருந்தா கொடுத்துருக்கீங்களா அப்ப இல்ல பின்னாடி உங்களை இயக்குறது யாரு இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வெளியில வருது நாற்பது பேர் செத்துருக்கிறோம் அது சாவுக்கான அந்த மக்களுக்கு போய் எழுவ சொல்கிறதுக்கு வக்கு கிடையாது உடனே விஜய் தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்போ உண்மை உண்மை வெளியே வந்துச்சு இல்லை யார் விஜய் இயக்கினாங்க அப்படின்றது இப்போ வெளியே வந்துருக்குல்ல உள்துறை அமைச்சர் அடுத்த சில மணி நேரத்தில் முதலமைச்சர் மிரட்டுற மாதிரி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அறிக்கை கேட்குறார் கவர்னர் உடனே அறிக்கை கேட்கறார் அப்போ பூனைக்குட்டி வெளியே வந்துச்சு

அப்படி என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கோரிக்கை திமுக கூட்டணி நாகர நாகரிக அரசியல ரொம்ப கூடுதலாக கவனம் செலுத்தி கைதுலேருந்து தப்பிக்க கேட்கிறாங்க விஜய் என்ற ஒரு கேள்வியில் இருக்குது ஏமா ஏங்க நான் கேட்குறேன் இந்த கூ நான் இருக்கிறேன் இங்கே வந்திருக்கிறேன் நாங்கள் ஐந்து பேரும் போகிறோம் போகிற இடத்துல ஒரு சம்பவம் நடந்துருது நான் என் நான் தலைவர் என்னை மட்டும் நீக்கிட்டு முத்துலட்சி மக்காவையும் குமாரியும் நெப்போலியனையும் கார்த்திகை மட்டும் நீங்கள் வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சா நியாயமா ஆ இப்போ அதே மாதிரி தான் நடந்திருக்கே தலைவர் டிவிடைய தலைவர் யாரு விஜய் வழக்கு வழக்கு கூட நிர்மல் குமார் வழக்கு அர்ஜுன் மீது வழக்கு கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு மிரட்டி தான் உள்துறை அமைச்சர் அறிக்கை கேட்கிறார் கவர்னர் அறிக்கை கேட்கிறார் விஜய் இறக்கிய கூட்டம் இதுக்கு பின்பலமாக ஆதரவாக நின்று கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சொல்லி விஜயை காப்பாற்ற முயற்சி இருக்கிறது பாரதிய ஜனதா அரசு அவங்க தான் இன்னைக்கு விமான அனுமதி கொடுத்தாங்க அவங்க தானே பாதுகாப்பு கொடுத்தாங்க நாற்பது பேர் செத்து கிடக்கிறான் இங்க பாதுகாப்பு வரல இங்க ராணுவம் வரல விஜய் வீட்டுக்கு ராணுவம் போதுதான் இது எந்த விதத்தில் விஜய் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் கமிஷன் தலைமையில பாதுகாப்பான் சொந்த நாட்டு குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை